Welcome back to Saraswathi silk கிரியேஷனுங்க. நீங்கள் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் என்னென்னு பார்த்தீங்களா, ஒரு பிரைடல் சாரியில் ப்ளூ கலர் சாரி பார்க்க போகிறோம். இது பாருங்கள், எந்த அளவுக்கு சாரி க்யூட்டாக அழகாக இருக்கும் பாருங்கள். முந்தானி இது, ப்ளவுஸ் பாருங்கள் இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ப்ளூக்கு ப்ளூங்க பாருங்கள், இங்க் ப்ளூ. இந்த சாரீ வியர் பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்குலாம் வியர் பண்ணலாம். அந்தளவுக்கு சாரீ கிராண்டாக நீட்டாக இருக்கும். இதில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதுலேயே இப்போ அடுத்தல பார்க்கலாம் வாங்க. இதுலேயே பாருங்கள் ஒரு பிங்க் கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ அந்த வீடியோ பாருங்கள், எல்லாமே நியூ கலர் நியூ டிசைன்ஸ் எல்லாமே க்யூட்டாக கொடுத்துருக்கோம். ஒவ்வொன்றும் புது புது கலராக பாருங்க கொடுத்துருக்குறோம். நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வீடியோ போட்டால் உங்கள் அடுத்ததுக்கு முன்னாடியே முன்னாடி நிற்கும். வந்து ஒரு சாரினாலும் நீங்கள் உற்பத்தி விலைக்கே வாங்கிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக ஒவ்வொன்றும் சூப்பர் சூப்பர் சாரியில் கொடுத்துருக்குறோம். இந்த சாரீஸோட பாருங்கள் ஒரு கலர்ஸ் அழகாக அடிக்கிறோம். இதிலே அடுத்தது பார்க்கலாம் வாங்க. இதிலே பாருங்கள் ஒரு ரெட் கலரில் பாருங்கள் ஒரு கிராண்டாக கொடுத்துருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள் ரெட்டு பேர் ரெட்டுங்க, பியூர் ரெட்டு, ஜில்லி ரெட்டு சொல்லுவோம். பாருங்கள் அந்தளவுக்கு கிராண்டாக இருக்குது. பாருங்கள் இதுவும் பாருங்கள், இதுவும் ஆயிரத்தி முந்நூறுரூவா தான். எல்லாமே super super colours, super super டிசைன்லாம் வந்துட்டு இருக்குது. எல்லாமே நியூ மாடல் தாங்க எல்லாமே. பாருங்கள் சூப்பராக இருக்குது. ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு எந்த அளவு சாரி குவாலிட்டி இருக்குது நீங்களே பாருங்கள். இதில் விட நீங்கள் பத்து சாரி இருபது சாரி வேணாலும் நம்மகிட்ட வாங்கிக்கலாம். You uniform sorry கூட நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். ஒவ்வொரு கஸ்டமருக்கும் நம்ம அந்தளவுக்கு நம்ம கரெக்டாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நம்மகிட்ட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குங்க. ரீசெல்லர்லாம் நிறைய பேர் இருக்காங்க, அதை ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சாரினாலும் அவங்க கொரியர் பண்ணி உங்கள் வீட்டுக்கே அனுப்பிச்சிடுவோம். உங்களுக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். இதில் வாங்க அடுத்த பார்க்கலாம். இதிலே பாருங்கள் உங்களுக்கு அடுத்த கலர் ஓப்பன் காட்டுறேன் பாருங்கள். ஒரு எக்ஸோனா கலர் பாருங்கள், கிராண்டாக இருக்குன்னு. ஒரு சின்ன சின்ன மாங்காய் டைமில் இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கும். முந்தானி பாருங்கள் எந்த அளவுக்கு கிராண்டாக லுக்காக இருக்குன்னு. பாருங்கள் ப்ளவுஸு, இது முந்தானி, இது பாருங்கள் சூப்பராக இருக்குது. உடல் இது எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள், க்யூட்டாக இருக்கும். இந்த சாரீ வேணாலும் நம்மகிட்ட வாங்கிக்கலாம். நம்ம வர வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குங்க, அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டெய்லி அப்டேட் நிறைய அப்டேட் வரும். நீங்கள் அதுலேருந்து கூட ஆர்டர் மூவ் பண்ணிக்கலாம். நீங்கள் வீட்டில் வச்சு சேல் பண்ணால் கூட நம்மகிட்ட பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம ரேட் வந்து நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தருவோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம குறைச்சி ஓரளவுக்கு கொடுப்போம். இந்த சாரியில் அதில் அடுத்த பார்க்கலாம் வாங்க. இதிலே பாருங்கள் உங்களுக்கு அடுத்த ஓப்பன் காட்டுறேன் பாருங்கள். ஒரு லேவண்டர் கலருங்க, செம்மையாக இருக்கும் சாரீ. பாருங்கள் எவ்வளோ லுக்காக அழகாக கிராண்டாக இருக்கும். ப்ளவுஸ் முந்தானி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு பாருங்கள் எந்த அளவுக்கு சாரீ லுக்காக கொடுத்துட்டுருக்குறோம். இதில் பாருங்கள், இதில் ஒரே மாதிரியே பத்து சாரீ வேணால் கூட நம்மக்கிட்ட யூனிஃபார்மாக வாங்கிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது. நீங்கள் இருபது சாரீ முப்பது சாரீ வேணும் அப்படின்னா கூட நம்மக்கிட்ட ஒரே வகை வாங்கிக்கலாம். ரெண்டு மூணு நாள் டைம் கொடுத்தீங்களா போதும், நம்ம அதுக்கான டைம் கொடுத்தீங்களா போதும், நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம் யூனிஃபார்ம் சாரிக்கு. இதிலே இப்போ அடுத்த பார்க்கலாம் வாங்க. இதிலே பாருங்கள் ஒரு கோல்டு ஜரிகை வச்சு நம்ம இப்போ ஃபேன்சியாக காட்டுறோம் பாருங்கள், சூப்பராக இருக்குன்னு. ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு சாரி பாருங்கள் எந்த அளவுக்கு கிராண்டாக லுக்காக இருக்குன்னு பாருங்கள். பட்டு சாரியே தோற்று போயிடும், அந்த அளவுக்கு நம்ம நம்ம லுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த சாரீ வேணும்னு நினச்சிங்களா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கலர்ஸ் எல்லாம் அனுப்பிச்சி விடுவோம். அதுலேருந்து கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட ஒரு சாரினாலும் உற்பத்தி விலைக்கே வாங்கிக்கலாம். எந்த அளவுக்கு க்யூட்டாக இருக்கும் பாருங்கள். இந்த சாரீ வேணும்னு நினச்சிங்களா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எல்லாமே வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணுவோம். இதிலே அடுத்தது பார்க்கலாம் வாங்க. இதிலே பாருங்கள் ஒரு பிங்க் கலர் பாருங்கள், ஓப்பன் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ஒரு கிராண்டு லுக்கில் இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் வேட்டி சட்டை காம்போ நம்மளோட அவைலபிளாக இருக்குது.
இப்போ வெப்சைட் நம்ம கையில் இல்லைங்க, ஃபோட்டோ இமேஜ் ஃபோட்டோ அமுச்சு விடுவோம். நீங்கள் அதெல்லாம் கூட செலக்ட் பண்ணிட்டு நம்ம பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கிராண்டாக லுக்காக இருக்குன்னு. ஒரு பிங்க் கலருங்க பாருங்கள், சூப்பராக கிராண்டாக இருக்குன்னு. இந்த சேரீ ஃபுல்லி காட்டுறோம் பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் பாருங்கள். உங்களுக்கு எந்த சாரீ வேணாலும் நம்ம வாட்ஸ்அப் பண்ணுங்கள், சாரீ இமேஜ் எல்லாம் ஃபோட்டோ அமுச்சு விடுவோம். ஒரு சாரினாலும் உற்பத்தி விலையை நம்மகிட்ட வாங்கிக்கலாம். வெறும் ஆயிரத்தி முந்நூறுவா தான் அந்த சாரீ. பாருங்கள், எல்லாமே சில்வரில் கிராண்டாக லுக்காக ஒவ்வொன்றும் புது புது கலராக கொண்டு கொடுத்துருக்கோம் இந்த வீடியோவில். மறக்காமல் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. அப்போ தான் அடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு எல்லாம் புதுசு புதுசாக வரும் ஒவ்வொன்றும். ஆல்ரெடி நம்ம குபேர் பட்டு போட்டிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரைடலில் சில்வர் ஜரிகை வச்சு ஒரு புது புது கலராக ஒவ்வொன்றும் கொண்டு வந்துருக்கிறோம். இதுலேயே வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். இதிலே பாருங்கள், ஒரு அடுத்த கலர் ஒவ்வொரு காட்டுறோம் பாருங்கள். லேவண்டரில் சூப்பரான கலருங்க இதெல்லாம் பாருங்கள். டிசைன்ஸு பாருங்கள், எந்த அளவுக்கு ஒரு அக்யூரேட்டாக இருக்கும் பாருங்கள். இந்த சேரீயில் வியர் பண்ணால் அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக இருக்கும். ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வியர் பண்ண சேரீ இது பாருங்கள், அந்த அளவுக்கு கிராண்டாக லுக்காக இருக்கும். ஜஸ்ட் இந்த சேரீ ப்ரைஸ் பார்த்தா ஆயிரத்தி முந்நூறுரூவா தான். இந்த சேரீலாம் நம்மளோட வாங்கிக்கலாம். நீங்கள் எங்கே இருந்தாலும் கொரியர் பண்ணி கொடுத்தாங்க. All India over the courier service நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஃபாரின் கூட நம்ம கொரியர் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்தளவுக்கு எல்லாமே இருக்குது. சைஸ், கலர்ஸு, டிசைன்ஸு எல்லாமே யூனிக்காக ஒவ்வொன்றும் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குங்க, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியும் உங்கள் அப்டேட் புதுசு புதுசாக வந்துட்டு இருக்கும். அதில் வந்து கூட நம்மகிட்ட நீங்கள் இப்போ சாரீஸ் ஆர்டர் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு எல்லாம் க்யூட்டாக இருக்கும் உங்களுக்கு. இதிலே அடுத்த பக்கம் வாங்க. இதிலே பாருங்கள், ஒரு இங்கு ப்ளூவில் ஒரு ப்ளூ கலர் பாருங்கள், சூப்பராக இருக்கும் பாருங்கள். எந்த அளவுக்கு கிராண்டாக இருக்கும் பாருங்கள். ரெட்டு மேலே ப்ளூ ஓட்டினது ஒரு டபுள் கலராக மின்னும் பாருங்கள். சில பேர் டபுள் கலர் கேட்பாங்க, அவங்களுக்காக இந்த மாதிரி கலரில் கொண்டு வந்துக்கிறோம் பாருங்கள். சூப்பராக இருக்குது இந்த சாரீ கூட பாருங்கள், அந்த அளவுக்கு இருக்குன்னு. நம்ம சேனலில் நம்ம கடை அட்ரஸ் எல்லாம் சொல்லணும்னு கேட்டுக்கோங்க. நம்ம கடை பார்த்தீங்கன்னா சரஸ்வதி சில்க் கிரியேஷனுங்க. நம்ம கடை வந்து எங்கே செயல்படுதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில் செயல்படுதுங்க. இளம்பிள்ளையில் வந்து பஸ் ஸ்டாப், காடையான் பஸ் ஸ்டாப்பில் நம்ம கடை இருக்குங்க. நம்ம கடைக்கு எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே நம்ம நம்பர் தெரியும், டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கடை லொக்கேஷன் எல்லாமே ஆட் பண்ணிருப்போம். மறக்காம செக் பண்ணி பாருங்கள். கடைக்கு நேராக வந்து கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை வர முடியல அப்படின்னா ஃபோன் மூலியமாக கூட நம்ம வாங்கிக்கலாம். ஒரு சேரீனாலும் கொரியர் பண்ணி வச்சுருவோம். இதிலே அடுத்த அடுத்த பார்க்கலாம் வாங்க. இதிலே பாருங்கள், ஒரு கோல்டு ஜரிகை வச்சு நம்ம இப்போ ஃபேன்சியாக காட்டுறோம் பாருங்கள், சூப்பராக இருக்குன்னு. ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு சாரி பாருங்கள், எந்த அளவுக்கு கிராண்டாக லுக்காக இருக்குன்னு பாருங்கள். பட்டு சாரியே தோற்று போயிடும், அந்த அளவுக்கு நம்ம லுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த சாரீ வேணும்னு நினச்சிங்களா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இப்போ வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கலர்ஸ் எல்லாம் அனுப்பிச்சி விடுவோம். அதுலேருந்து கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட ஒரு சாரினாலும் உற்பத்தி விலைக்கே வாங்கிக்கலாம். எந்த அளவுக்கு க்யூட்டாக இருக்கும் பாருங்கள். இந்த சாரீ வேணும்னு நினச்சிங்களா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எல்லாமே வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணுவோம். இதிலே அடுத்தது பார்க்கலாம் வாங்க. இதிலே பாருங்கள், ஒரு இங்கு ப்ளூங்க, சூப்பராக இருக்கும் பாருங்கள். கிராண்டாக லுக்காக அழகாக ஒரு க்யூட்டாக இருக்கும் பாருங்கள். பிளேட்டு வந்து அழகாக சுமால் பார்டர் வச்சு அழகாக கிராண்டாக இருக்கும் பாருங்கள். உங்களுக்கு வைரோசி மாதிரி இருக்கும் இந்த சாரீஸோட இது டிசைன்ஸு பாருங்கள், அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது. வெறும் ஆயிரத்தி முந்நூறுரூவா தாங்க, யாராலையும் கொடுக்க முடியாத விலையில நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்தளவுக்கு க்யூட்டான சாரீஸுங்க எல்லாமே. இந்த சாரீ வேணும்னா நம்மகிட்ட வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். சிங்கிள் பீஸ் கூட நம்ம கொரியர் பண்ணி அவை அவைலபிளாக அனுப்பிச்சி விட்ருவோம். ரீசெலர் கஸ்டமர்ஸ் இருந்தீங்களா நம்ம மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம ரேட்டு என்ன குறைக்க முடியுமோ அது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம குறைச்சி கொடுப்போம் உங்களுக்குங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இதிலே அடுத்த பக்கம் வாங்க. இதிலே பாருங்கள், ஒரு பியூர் வெள்ளை காட்டுறோம் பாருங்கள், எந்த அளவுக்கு கிராண்டாக லுக்காக இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும் பாருங்கள். வெள்ளை கலரில் பாருங்கள், ப்ளவுஸு சில்வருக்கு சில்வருங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு கிராண்டாக லுக்காக இருக்குன்னு. இதுவும் நம்மகிட்ட ஆயிரத்தி முந்நூறுரூவா தாங்க. இந்த எந்த சேரீ வேணாலும் நம்ம மட்டும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒரு சேரீனாலும் கொரியர் பண்ணி கொடுத்துருவோம். அந்தளவுக்கு கிராண்டாக இருக்கும். இதிலே அடுத்த பார்க்கலாம் வாங்க. இதிலே பாருங்கள், அடுத்த கலர் ஓப்பன் காட்டுறோம் பாருங்கள். ஒரு ஆனந்தா கலரில் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு பாருங்கள். சாரீ சூப்பராக இருக்கும் பாருங்கள். எந்த அளவுக்கு கிராண்டாக லுக்காக இருக்கும். முந்தானி, இது ப்ளவுஸு பாருங்கள், இவ்வளோ சூப்பராக அழகாக கிராண்டாக இருக்குன்னு. இந்த சாரீ ப்ரைஸ் பார்த்தா ஆயிரத்தி முந்நூறுரூவா வரும் நம்மக்கிட்ட. பாருங்கள், எந்த அளவுக்கு சாரீ சூப்பராக இருக்குது. இல்லை ஒரு சாரீனாலும் நம்ம உற்பத்தி விலைக்கே நம்ம மட்டும் வாங்கிக்கலாம். இதெல்லாம் இப்போ நம்மகிட்ட பார்த்திங்கன்னா நிறைய ஆப்ஷன்கள்லாம் இருக்குது. இது இதிலே அடுத்த கலர் பார்க்கலாம் வாங்க. இதிலே பாருங்கள், ஒரு மெரூன் கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், அழகாக இருக்கும். இது அந்த சாரீஸ்லாம் பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக அழகாக டிசைன்ஸ் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது பாருங்கள் முந்தானி, இது ப்ளவுஸு. சாரீ கலர் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள், மெரூன் கலரு. இந்த இதிலே ரெட்டு, மெரூனு, ராணி மூணு கலர் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இதில் என்ன கலர் வேணால் நம்ம ஓட்டிக்கு உங்களுக்கு கொடுத்துருவோம். அந்தளவுக்கு கிராண்டாக லுக்காக இருக்குது. இந்த சாரீ ப்ரைஸ் பார்த்தா ஆயிரத்தி முந்நூறுரூவா தான். ஒவ்வொரு சாரீ மாதிரி நம்ம வந்து உற்பத்தி விலைக்கே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரீசெலர் எல்லாத்துக்குமே நம்ம ஃபுல் சப்போர்ட் பண்ணி கொடுத்து தான் இருக்கிறோம். நம்ம சேனல் வந்து நீங்கள் புதுசு புதுசாக வீடியோ போடுவோம். யாராவது புது நம்பர் புதுசாக பார்க்குற நம்பர் இருந்தால் மறக்காமல் நம்ம பெல் பட்டனை தள்ளி விட்ருங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் வரும்போது உங்களுக்கு முன்னாடியே வீடியோ வந்து நிற்கும். நீங்கள் பார்த்து ஒவ்வொன்றும் ஆஃபர் விலையே ஒவ்வொன்றும் சேல் பண்ணிட்டு இருப்போம். நம்ம அதை நீங்கள் பார்த்து டக்குன்னு ஆர்டர் பண்ணிக்கலாம். இதில் அடுத்த பக்கம் வாங்க. இதிலே பாருங்கள், நான் உங்களுக்கு ஒரு எல்லோ கலர் காட்டுறேன் பாருங்கள், மஞ்சள் கலருங்க. இது சூப்பராக இருக்குது சாரி. பாருங்கள், இவ்வளோ அழகாக கிராண்டாக லுக்காக இருக்கும். இந்த சாரீ வியர் பண்ணால் கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வியர் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு கிராண்டாக லுக்காக இருக்கும். பாருங்கள், சாரீ ஃபுல் வியூ காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த சாரீ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஃபோன் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா டிசைன்ஸ் எல்லாமே வாட்ஸ்அப் இமேஜ் ஃபோட்டோவை அனுப்பிச்சி விடுவோம். நீங்கள் அதில் செலக்ட் பண்ணிட்டு கூட ஒவ்வொரு சாரியும் கொரியர் மூலியமாக நம்ம மட்டும் வாங்கிக்கலாம். இதுலேயே இப்போ அடுத்த பார்க்கலாம் வாங்க.